சார், உலகத்தில் எந்த விலங்குகளாக இருந்தாலும் அல்லது எந்த பறவைகளாக இருந்தாலும் குட்டி போட்டாலோ அல்லது குஞ்சு பொரிச்சாலோ ஒரு மணி நேரத்திலிருந்து அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள் அந்த குஞ்சுகள் தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை அதுவே தன்னிச்சையாக வாழ பழகி கொள்கிறது. ஆனால் மனித இனத்தில் மட்டும் குழந்தை பிறந்தால் பிறந்ததிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு வருடம் அவங்களுடைய அம்மா அப்பா வளர்க்க வேண்டியதாக இருக்குது. அதிகபட்சம் ஆறு வயது வரையும் அவர்களுடைய பராமரிப்பில் இருந்துதான் குழந்தைகள் தன்னிச்சையாக குறைந்தபட்சம் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இந்த வித்தியாசம் ஏன் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லுங்கள் டாக்டர்.
அதாவது கடவுளுடைய படைப்பில் நிறைய உயிரினங்கள் இருக்குது. அந்த உயிரினங்களில் ஹையஸ்ட் ரேஞ்ச் அப்படின்றது வந்து சூப்பர் மோஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னால் மனிதன் தான். அந்த மனிதனுக்கு மட்டும்தான் கடவுளை வந்து உடனடியாக அடையக்கூடிய அக்சஸ் வந்து கிடைக்குது. மற்றவங்க எல்லாமே வந்து ஜீரோலேருந்து ஹண்ட்ரடுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் மனுஷன் மட்டும் நைன்டி நைனில் இருக்கான். Zero one two three four five வந்து அப்படியே ஹண்ட்ரடை ரீச் பண்ணணும் கடவுளை அடையணும் அப்படின்னா. அப்போது நைன்டி நைனில் இருக்கிறவங்க தான் வந்து மனிதன். அதுக்கு முன்னாடி நிறைய பறவைகள், நிறைய வெவ்வேறு உயிர்களாக எடுத்து நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வராங்க. அப்படி வரும் பொழுது நைன்டி நைனில் மனிதன் இருக்கிறதுனால அடுத்த லெவல் கடவுளுக்கு போகணும். அப்போ கடவுளை அடைவதற்குண்டான இயற்கையான குணங்கள், இயற்கையான தேவைகள், இயற்கையான விஷயங்களை மனிதனுக்கு தான் கொடுத்துருக்காரு. அதுலேயும் அதிகபட்ச சுதந்திரமும் மனிதனுக்கு தான் கொடுத்துருக்கிறார். அதிகபட்ச சுதந்திரம், அந்த அதிகபட்ச சுதந்திரத்தை மனிதன் தவறாக பயன்படுத்துவதால் தான் மனிதன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றான். மனிதன் இறைவன் கொடுத்த அந்த சுதந்திரத்தை சரியான முறையில் முறையாக பாசிட்டிவாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கையில் கஷ்டம் துன்பங்கள் எதுவுமே இருக்காது. அந்த பக்குவத்தை அடைவதற்கு மற்ற விலங்கினங்களைப் போல ஒரு மாதமோ ஒரு வாரமோ இந்த மாதிரி சில நாட்களோ சில மாதங்களோ கொடுத்தா வந்து அது மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி வந்து அந்த முறைக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் எந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி கொடுத்தா மனிதன் வந்து இறைவனை அடைவானோ அந்த மாதிரியான பரிணாம வளர்ச்சியில் மனுஷனை போடும் பொழுது மனுஷனுக்கு அது பிக்கப் ஆகிறதுக்கு டைம் தேவைப்படும். ஏன்னா இறைவனை அடைவதற்கான தகுதிகள் அப்படின்னு சொல்லும்போது மனிதனுக்கு மட்டும் உண்டு. அப்போ மனிதனுக்கு தான் அந்த ப்ரிப்பரேட்டரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொடுத்து ப்ரிப்பரேட்டரியாக கொண்டு போகணும். மனிதனை தவிர்த்த மற்ற உயிர்கள் எல்லாமே அதுக்கு நமக்கு பின்னாடி வரனால அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஸ்பீடப் பண்ணி கொண்டு வந்து நேச்சுரல் லைஃபு கொண்டு வந்துடுறாங்க. பட் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எய்முன்னா ஒன்றும் கிடையாது. எய்ம் எய்ம் இருக்குது. எய்ம் இல்லாத கடவுளுடைய நோக்கம் இது இல்லாமல் எந்த உயிரினும் படைக்கப்படும். எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குது. எல்லா படைப்புகளுக்கும் ஒரு காரணம் இருக்குது. நல்ல விதமாக உயிரினம், கெட்ட உயிரினம், நல்ல தாவரங்கள், கெட்ட தாவரங்கள் அப்படின்னா நாம் பிரித்து பேசுகிறோம். பட் எல்லாமே ஒரு தேவைக்காக, அத்தியாவசிய தேவைக்காக தான் இறைவன் படைச்சிருக்கான். இறைவன் வந்து எதையுமே வேஸ்ட்டாக படைக்கல. அப்போது இவங்க வந்து ஒரு குறுகிய பரிணாம வளர்ச்சியில் இருந்து அவங்க அடுத்தடுத்த பிறவிகளுக்கு போக வேண்டும்ன்றதுனால மனிதனை தவிர மற்றவர்களுக்கு வந்து இந்த மாதிரி இறைவன் வந்து குறுகலாக வைத்திருக்கிறான் வந்து அவனுடைய வாழ்க்கை சூழலை. அப்போது மனிதனுக்கு மட்டும்தான் அவன் பக்குவம் அடையிறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒன் இயர் ஆகுது நடக்க, அப்புறம் இன்னும் கொஞ்சம் அப்படியே தெளிவு வந்து ஒரு ஆறு ஏழு வயசு ஆகுது. ஒரு முழுமையான வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து அரசாங்கங்களே இப்போ என்ன பண்ணுது, பதினெட்டு வயசு நிரம்பினாதான் ஓட்டுன்னு. எப்படி அப்போ என்ன, பதினெட்டு வயசு வரைக்கும் அவனுக்கு அந்த பக்குவ வளர்ச்சி இல்லைன்னு அரசாங்கம் நினைக்குது. அதனால தான் பதினெட்டு வயசு வரைக்கும் ஓட்டுரிமை கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி இப்போ திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்தியாவில் இருபத்தி ஒரு வயசு கொண்டு வர போகிறாங்க. ஒரு மேரேஜபிள் ஏஜ் அப்படின்னா இருபத்தொரு வயசுக்கு தான் கல்யாணம் பண்ணணும். அப்போ இருபத்தொரு வயசுக்கு முன்னாடி அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னா, they are not eligible to get married. அவங்க திருமணம் செய்து கொள்வதற்கு சில வரைமுறைகளை கவர்மெண்ட் நினைச்சிருந்தாலும் அந்த தகுதிகளை அடைவதற்கு அவங்க ஒரு இருபத்தொரு வயசு ஆனா தான் சரியாக இருக்கும், அதுக்கு பிறகு அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில் அந்த twenty one years of age தான் மேரேஜபிள் ஏஜ்ன்றது அங்கீகரிக்கணும் சட்டம் கொண்டு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. இது நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் வச்சுக்கிறாங்க, ஒரு மேரேஜ் பண்ணணும்னா இவ்வளோ வயசு ஆகணும். இப்போ அந்த மாதிரி வரும்பொழுது இறைவனை அடைவதற்கு உண்டான பக்குவம் எப்போ வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அது வந்து அந்த ஆத்மா வந்து பூமியில் எப்படி நடக்குது, எப்படி வாழுதுன்ற பொறுத்து தான். நூறு வருடங்கள் வாழ்ந்த ஒரு மனிதன் வந்து நடந்துக்கிற முறைக்கும் ஒரு இருபது முப்பது வயசுல இருக்கிற ஒருத்தர் நடந்துக்கிற முறைக்கும் பாருங்க. சில டைம்ல சின்ன வயசுல இருக்கிறவங்க ரொம்ப பக்குவமாக நடப்பாங்க, பெரிய வயசுல இருக்கிறவங்க பக்குவம் இல்லாமல் நடப்பாங்க. இதை உங்களுடைய அனுபவத்தில் உங்கள் வாழ்க்கையில பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சமய சந்தர்ப்பத்தில் இந்த அனுபவம் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில பார்க்கும்போது சமுதாயத்தில் வயசுல ரொம்ப சின்னவங்க ரொம்ப பக்குவமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனையை பக்குவமாக நடந்துக்குவாங்க. ஆனால் அதே நேரத்தில் வயசுல பெரியவங்க ரொம்ப பக்குவம் அடைஞ்சவங்க நாம் நினைச்சிட்டு இருப்போம், வயசுல ரொம்ப பெரியவங்களா இருப்பாங்க, பட் அவங்க நடக்கிற ரொம்ப சின்னத்தனமாக ரொம்ப சில்லியாக நடந்துக்குவாங்க, ரொம்ப சில்லியாக பிஹேவ் பண்ணிக்குவாங்க. இப்போ இது ஏன் பாருங்க, அப்போ வயது ஆனாலும் கூட அந்த பக்குவம் அவங்களுக்கு வரல. வயது கம்மியா இருந்தா கூட அந்த பக்குவம் இருக்கு. இது எப்படின்னா நம்ம ஒரு வயசை வச்சு நிர்ணயிக்கிறோம், இவருக்கு ஒரு ஐம்பது வயசு ஆச்சு சார் இப்போ அப்படின்னு, ஆனா இவருக்கு அந்த பக்குவம் இல்லை சார், வயசுக்கு ஏற்ற பக்குவம் இல்லை அப்படின்னு சொல்றோம்.
இவருக்கு வந்து இருபது வயசு தான் சார், ஆனால் எவ்வளோ பொறுமை, எவ்வளோ பக்குவமாக, எவ்வளோ டீசெண்டாக நடந்துக்கிறார் பாருங்கன்னு சொல்லுவோம். இந்த ஐம்பது வயசுக்கு உண்டானவர் என்னன்னா, இந்த பிறவியில தான் ஐம்பது வயசுல இருக்கிறார், இந்த பிறவியில தான் ஐம்பது வயசுல இருக்கிறார். ஆனால் பூர்வ ஜென்மங்களை பார்த்தா அவர் ரொம்ப ஜூனியராக இருப்பார். அவர் எடுத்த பிறவிகள் வந்து கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆறு பிறவி எடுத்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பூர்வ ஜென்மங்கள் ஆறு பிறவி எடுத்திருப்பாரு, இந்த பிறவியில அவர் ஐம்பது வயசுல இருப்பார். இப்போ அதே பக்குவமாக நடந்துக்கிற ஒரு இருபது வயசுக்காரர் சொல்லணும் பார்த்தீங்களா, இந்த இருபது வயசுக்காரர் பூர்வ ஜென்மத்தில் ஒரு ரெண்டாயிரம் பிறவி எடுத்திருப்பார். அவருடைய பிறவிகள் எண்ணிக்கையை எடுத்தோம்னா ஒரு ரெண்டாயிரம் பிறவி எடுத்திருப்பார். இந்த வயசுல அவர் இருபதுல இருப்பார். ஸோ இந்த வயசுடைய இந்த பிறப்பிலே இருக்கின்ற வயதினுடைய கணக்கை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வித்தியாசங்கள்லாம் வரும். ஸோ ஒருத்தருடைய நடக்கிற பக்குவம் எதில் வரும்னா, இதுக்கு முன்னாடி அவங்க எத்தனை பேர் எடுத்திருக்காங்கன்ற பக்குவத்தில் தான் வரும். ஸோ அத்தனை பேர் எடுத்தாலும் கூட இந்த பக்குவம் இல்லாத ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லையா? இதனால நீங்க என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, பக்குவம் அடைவதற்கு நமக்கு நிறைய பிறவிகள் தேவை, நிறைய வாழ்நாள் தேவை, நிறைய வயதுகள் தேவை. இந்த காரணத்துக்காக தான் மனிதனை மட்டும் ஸ்லோவாக பிறக்க வச்சு, ஸ்லோவாக வளர வச்சு, ஸ்லோவாக பக்குவம் அடைய வைக்கிறார். இப்போ ஒரு மனிதன் வந்து பக்குவம் அடைகிறான், ஒரு நாற்பது வயசுல, ஐம்பது வயசுல, அறுபது வயசுல தான் வாழ்க்கையில ஒரு ஞானம் வருது. ஓ, வாழ்க்கையில் இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணிக்கூடாது, பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறக்கும் தருவாயில் சில பேர் ஞானோதயம் வரும். இறக்கும் தருவாயில் சில பேர் ஞானோதயம் வரும். பட் அதுவே வயசா இருக்கும்போது வராது. வயசுல என்ன ஆட்டம் ஆடினா பார்த்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. வயசுல என்ன ஆட்டம் ஆடுறான்னு பார்த்தியா, அந்த வயது முதிர முதிர அந்த பக்குவம் வரும். அந்த பக்குவம் வரும்போது ஞானம் வரும். அந்த ஞானம் வரும்போது அவங்க இறைவன் அடைவதற்கான தகுதியாக இருக்கும். Ultimate aim of our life is to attain the holy feet of divine God. கடவுளுடைய திருவடி அடைவது தான் எல்லா மக்களுடைய அடிப்படை நோக்கம். அதுதான். அது இந்த பிறவியில் எந்த பிறவிலும் அடையணும். அப்போ அந்த அடுத்தடுத்த பிறவிகளுக்கு போகும் பொழுது அந்த பக்குவம் வரும். ஸோ அந்த பக்குவத்துக்காக இவங்க நிறைய பிறவிகளை எடுக்கணும், நிறைய வாழ்நாளை கடக்கணும், நிறைய சமய சந்தர்ப்ப சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணி அதன் மூலம் பக்குவத்தை அடைந்து ஞானத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் மனிதனை மட்டும் இப்படி ஸ்லோவாக பரிணாம வளர்ச்சியில கொண்டு போகிறார். இதுதான் சரியான ரீசன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மனித ஜென்மம் எவ்வளோ உயர்வானது. இந்த மனித ஜென்மத்தை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. சும்மா ஊர் சுற்றுறது, சினிமா பார்க்குறது, தேவையில்லாமல் என்டர்டெயின் பண்ணுறது, இப்படியெல்லாம் தேவையில்லாமல் வந்து நம்முடைய டைவர்ஷனை கான்சன்ட்ரேஷனாக கொண்டு போய் கான்சன்ட்ரேஷனாக கொண்டு போய் இறைவனை அடைய வேண்டும். அதுதான் அல்டிமேட் எய்ம். அப்போது நிறைய பேர் நினைக்கிறாங்க, சின்ன வயசுல ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாது, சாகர காலத்தான் ஆன்மீகத்தை பற்றி பேசணும். அது தவறான கருத்து. சின்ன வயசுலேருந்தே அந்த ஆன்மீகத்தோடு வரும். சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தோடு சின்ன வயசுலேருந்தே அந்த ஆன்மீகத்தோடு வரவங்க என்றைக்கும் லைஃப்பில் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. அடுத்த தலைமுறைகளையும் ஹாப்பியாக கொண்டு போவாங்க, அவங்க தலைமுறையும் ஹாப்பியாக கொண்டு போவாங்க, அடுத்தடுத்த தலைமுறைகளையும் ஹாப்பியாக கொண்டு போய் கடைசி இறைவனடி சேருவார்கள் சந்தோஷமாக. அந்த இந்த ஒரு காரணத்துக்காக தான் இறைவன் இந்த மனிதனை வந்து ஸ்லோவாக பரிணாமத்தில் கொண்டு போகிறார். இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.